இன்றைக்கி kadai idli sambar எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பு எடுத்துகிட்டு உங்களுக்கு வேணுன்ற காய், நான் மஞ்சள் பூசணிக்காய் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அந்த காய்கறி போட்டுக்கோங்க. அது கூட தக்காளி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் உப்பு, சீரகம், மஞ்சள் தூள் எல்லாமே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து ஒரு 2-3 விசில் விடுங்க. நல்லா குழைய வேக வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். உங்களுக்கு வேணுன்ற அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சாம்பார் தாளிக்கிறதுக்கு வடைச்சட்டி வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது வெங்காயம், நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். மிளகாய் 2 எடுத்து வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம அதில் வேக வச்சுருக்கோம்ல காய்கறியில், அதில் ஒரு பழம் போட்டிருக்கேன் தக்காளி. நீங்கள் இதில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு பழம் இல்லாட்டி 2 பழம் போட்டுக்கோங்க. உப்பு லைட்டாக போட்டுக்கலாம் தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு. பாருங்கள், தக்காளி வதங்கிருச்சு. உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதுலேயே மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். காய்கறியெல்லாம் விசில் வச்சு எடுத்திருக்கேன். இதை மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற அளவு மசிச்சுக்கோங்க. நான் மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ தாளிச்சு விட்டதில் இதில் சேர்த்துற வேண்டியதான். மல்லித்தழை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த பருப்பை பாருங்கள், வேக வச்சு தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த காய்கறியெல்லாம் மல்லித்தழை போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் இது பண்ணி விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கடையோட சீக்ரெட் லாஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் மண்டை வெல்லம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பூசணிக்காயிலே உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும். அது போக உங்களுக்கு வேணும் அப்படின்னா சின்ன ஒரு துண்டு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது இட்லி சாம்பாருக்கு, தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். டிஃபன் ஐட்டத்துக்கு மெயினாக நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், இட்லி சாம்பார் ரெடி. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மழை நேரம் சீக்கிரம் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். மழை டைமுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்காமல் 10 நிமிஷம் டக்குன்னு குக்கரில் காய்கறி வந்து நீங்கள் சௌ சௌ, சொரக்காய் அந்த மாதிரி நீர் காய்கறியெல்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன உருளைக்கிழங்கு என்ன காய்கறி வேணுமோ போட்டு வேக வச்சு விசில் வச்சு எடுத்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரே நிமிஷம், 5 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.